அனைவருக்கும் பார்த்துருப்பது என்ன அப்படின்னா, மொத்தம் 12 வகையான மரங்கள், மூலிகை வேர்களை சேர்த்து ஒரே மாலையாக செஞ்சுருக்கோம். இது பஞ்சாட்சர முறைப்படி இது பூஜை செய்தது. இது வந்து பேயோ பிசாசோ பில்லி சூனியம் செய்வனை மையோ மாந்திரிக கோளாறு இல்லை மாந்திரிக கட்டு இல்லை கிரக தோஷங்கள் இருந்தாலும் நீங்கள் இது மட்டும் இல்லை, இது நம்ம உடம்புல இதில் சேர்த்துருக்க அத்தனை மரங்களோட மூலிகை சத்துக்கள் என்ன பண்ணுன்னா, நம்ம கழுத்தில் போட்டிருந்தோம் அப்படின்னா இந்த சத்துக்கள் நம்ம உடம்புக்குள்ளே இறங்கும். நம்ம உடம்புல உள்ள பல்வேறு வகையான நோய்கள் சரி பண்ணும். மனம் சார்ந்த பிரச்சனைகள், குழப்பம் சார்ந்த பிரச்சனைகள் சரி பண்ணும். மாந்திரிக சார்ந்த பிரச்சனை சரி பண்ணும். தெய்வ உபாசனை சித்திக்கும். அதாவது இதில் வந்து 12 வகையான மூலிகைகளை சேர்த்துருக்கோம். அரச மரம், எட்டி மரம், வேம்பு மரம், பலாசு மரம், செங்காலி மரம், அடுத்து கருங்காலி, சந்தன மரம், மருதாணி, மாமரம், துளசி கட்டை, ஏரழிஞ்சில் மரம், வெள்ளருக்கிழம் வேர், இந்த 12 வகையான மூலிகைகள் சேர்த்து செஞ்சது. இதில் என்ன சொல்கிறது, வெள்ளருக்கில் வேரில் வந்து ருத்ராட்ச அளவுக்கு பெருசாக சைஸ் செஞ்சு அதில் வந்து ஸ்வஸ்திக் சக்கரமெல்லாம் வரையப்பட்டிருக்கு. அதனால் இது 108 மணி மாலை. இது தேவைப்படுற கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. கீழே ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்கேன். இதை வாங்கி நீங்கள் இது வாங்குறவங்களும் பஞ்சாட்சர பூஜை பஞ்சாட்சரமோ இல்லை அவங்கவுங்க இஷ்ட தெய்வத்தோட மந்திரங்களை இந்த மாலைகளுக்கு உரு கொடுத்து போட்டுக்கொண்டாலும் பல்வேறு வகையான தீவினைகள், எதிர்வினைகள், பல பிரச்சனைகள் தீரும். இது இப்போ நன்றி, வணக்கம். தேவைப்படும் கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.